நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ரெண்டு கைக்கறவை மாடுங்க. ரெண்டு மாடுமே நல்லா சுழி சுத்தமான மாடு. இந்த கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத தெளிவான இரண்டு மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய காரி மாடு நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. பல் இப்போ தான் புதுவாயிங்க, போட்டிருக்கிறது மூணா நீத்துங்க. தெளிவான மாடு. இன்னொரு கிடேரி பார்த்தீங்கன்னா 6 பல் கிடேரிங்க. ரெண்டுமே மாட்டில் தெளிவான மாடுகள். பாய்ச்சலோ கை கறவைக்கோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. மடியாமல் தெளிவான மாடுங்க. ரெண்டு மாட்டோட தனித்தனி டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு மாடுமே உன்னை அடுத்து கத்துச்சுன்னா ஊசி போடலாமுங்க. அந்த கண்டிஷனில் இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா கிடேரியோட விற்பனை விலை நம்ம 33 ரூபா சொல்கிறோமுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாட்டோட விற்பனை விலை 37 ரூபா சொல்கிறோமுங்க. இந்த மாடு பால் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு 5 லிட்டர், அதாவது ரெண்டு நேரம் சேர்த்து 10 லிட்டர் பால் இருக்குதுங்க. மாடு நல்ல பெருங்கூட்டான மாடு. வால் தொகையில் எந்த ஒரு தப்பும் இல்லாத தெளிவான மாடுகள் ரெண்டுமேவுங்க. அதே மாதிரி மேப்பு தண்ணி தீவனத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மாடு நல்லா தோல் நைஸான மாடு. அதே மாதிரி முகலட்சணம்லாம் நல்லா ஒரு அருமையான முகலட்சணத்தில் கொம்பு டைப்பில் நல்லா அருமையான கொம்பில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மாடு தண்ணி தீவனத்துக்கு பிரச்சனை இல்லாத மாடுங்க. அடுத்து 6 பல் ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க. ஃபேட் நல்லா கிடைக்கக்கூடிய ரெண்டு நேரம் சேர்த்து பால் பார்த்தீங்கன்னா ஒரு 8 லிட்டர் கறக்குங்க. 8லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. மினிமம் ஒரு 8 லிட்டர் வச்சுக்கலாமுங்க நம்ம. அது மேலே சூதானம் பண்ணுற பொறுத்து மாடு கறக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 33 ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. சொல்கிற அந்த 33 ரூபா விலையும் நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். மாடு இளம் பொருளுங்க. ரெண்டு மாடுமே விலை பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோங்க. சொல்லியிருக்கிற விலையும் அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.